வணக்கம் அன்பு உறவுகளே, இன்று நாங்கள் வீட்டு தோட்டத்தில் மரக்கறி பயிர்களை எவ்வாறு செய்து அதிக லாபங்களை ஈட்டிக்கொள்ளலாம் என்பது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் வீட்டு தோட்டங்கள் செய்யும் போது குறைந்த இடத்தில் அதிக லாபங்களை பெறக்கூடிய செயற்பாடுகளுக்காக எமது வீட்டு தோட்ட பிரதேசங்களில் நாங்கள் புடோல், மிளகாய், கறிமிளகாய், வெண்டி, பாகல் போன்ற கொடி வகை பயிர்களையும் மிளகாய், வெண்டி, கறிமிளகாய் போன்ற செடி வகை பயிர்களையும் வளர்ப்பதன் மூலம் அவற்றிலிருந்து நாங்கள் அதிக விளைச்சலை பெறுவதற்கும் செலவு குறைந்து மாலை நேரங்களில் பொழுதுபோக்கு விடயங்களுக்காகவும் இவற்றை பயன்படுத்துவதன் மூலம் ஆரோக்கியமான உணவுகளை எமது வீட்டு தேவைக்காக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே நான் செய்து எனது குடும்பத்தாருடன் சேர்ந்து இந்த பயிர் வகைகளை நட்டு செய்துள்ளோம். அவற்றில் நிறைய காய்களும் காய்த்துள்ளன. இயற்கையான முறையில் மேற்கொள்வதனால் அதிகளவான காய்களும் பிடித்துள்ளது. சிறு நோய்கள் தாக்கங்களும் இருக்கின்றன. இவற்றிற்காக நாங்கள் நோய்களை தாக்குவதற்கு ஐந்திலை கரைசல், த்ரீ ஜி கரைசல் மற்றும் வீடுகளில் உள்ள மரக்கறி கழிவுகளிலிருந்து தயாரிக்கும் மருந்து பொருட்களையும் பாவித்து இவற்றின் விளைச்சல்களை அதிகரிக்க முடியும். அத்தோடு வீட்டில் வரும் கழிவுகளை பயன்படுத்தி அவற்றிலிருந்து கொம்போஸ்ட், இயற்கை பசலை என்பவற்றை தயாரித்து மேற்கொள்வதன் மூலம் நாம் அதிக விளைச்சல்களை பெறக்கூடியதாக இருக்கும். அத்தோடு ஆரோக்கியமான உணவுகளையும் நாம் எமது தேவைக்கு பயன்படுத்தும். குறைந்த நீர், குறைந்த இடம் என்பவற்றை பயன்படுத்துவதன் மூலம் அதிக லாபத்தினையும் ஆரோக்கியமான உணவினையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியமான உணவுகளை பெறுவதன் மூலம் நாம் எமது தொற்றா நோய்கள் போன்றவற்றிலிருந்து எமது ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள முடியும். விவசாயிகள் சிலர் அதிக விளைச்சல்களை பெறுவதனால் களை நாசினிகள், பீடை நாசினிகளை அதிக அளவில் பெறுவதனால் பயன்படுத்துவதனால் நோய்களின் தாக்கம் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே இந்த புடோலஞ்செடி, மிளகாய் செடிகளின் காய்க்கும் திறன்களை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படலாம். இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் உங்கள் குழந்தைகளுக்கும் பழக்குவதன் மூலம் நாம் ஒரு ஆரோக்கியமான உணவுகளை பெற்று ஆரோக்கியமான சமூகத்தை வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த மிளகாய் செய்கையானது மேட்டுப்பாத்தி அமைத்து அதிலே பொலித்தீன் வைத்து ட்ரோப் இரிகேஷன் மூலம் செய்துள்ளார்கள். மருந்துகள் அதிக அளவில் பாவிக்கவில்லை. ஏனென்றால் பூச்சி தாக்கங்கள் மற்றும் பூச்சிகள் கடித்துள்ளதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இயற்கை மூலிகைகளை பயன்படுத்தியே இவற்றை செய்து வருகிறார். பாருங்கள் எவ்வளவு அதிக காய்கள் விளைத்துள்ளது. அடுத்ததாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கறிமிளகாய் செய்கை ஆகும். இதுவும் சொட்டு நீர் பாசனம் மூலம் குறைந்த இடத்தில் அதிகளவாக செய்துள்ளார்கள். இது எமக்கு ஆரோக்கியமான உணவையும் நோயற்ற வாழ்வுகள், அதாவது கொலஸ்ட்ரால், சுகர் மற்றும் மாரடைப்பு போன்ற நோய்களை வருவதை தவிர்த்து கொள்ளும். எனவே வைத்தியர்களின் பரிந்துரையும் இயற்கையாகவே விவசாயம் செய்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மரக்கறிகளை நாங்களே உற்பத்தி செய்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆரம்பத்தில் தோட்டங்களை செய்பவர்களுக்கு இவைகள் பெரும் சவாலாக இருப்பதனால் நீங்கள் இவ்வாறான பயிர்களை சிறிய அளவில் செய்து அதிகமாக காய்கறிகளை பெற்று உங்கள் நண்பர்களுக்கும் அயலவர்களுக்கும் கொடுத்து உதவுவதன் மூலம் அதிக மனமகிழ்ச்சியும் உங்களுக்கு மாலை நேர பொழுதுபோக்காக்களுக்கும் வீட்டில் இருக்கும் பெண்கள், சிறியவர்கள், முதியவர்கள் என்பவர் மாலை நேரத்தில் பிரியோசனமான பொழுதுபோக்குகளை கழிப்பதனூடாக இந்த தோட்ட கலையை நீங்கள் வளர்த்து கொள்ள முடியும். ஒவ்வொருத்தரும் உங்கள் வீடுகளில் இவ்வாறான பயிர்களை செய்வதன் மூலம் ஆரோக்கிய உணவுகளையும் போசாக்கான உணவுகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் மரக்கறிகளுக்கு நீங்கள் நாளாந்தம் செலவு செய்யும் தொகையினையும் குறைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே உங்கள் நண்பர்களுக்கும் வீட்டில் இருக்கும் பெண்கள், வேலையற்று ப பல் கல்லூரி படிப்பை முடித்து கொண்ட இளைஞர் யுவதிகள் ஆகியோர் இவ்வாறான சிறிய வீட்டு தோட்டங்களை செய்து அதிக விளைச்சல்களை பெற்று ஆரோக்கியமான சமூகத்தையும் எதிர்கால சந்ததியை ஆரோக்கியமாக வைப்பதற்கு பெறப்படும். இதிலே புதிய தொழில்நுட்ப முறைகள் மூலம் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே நான் பல வீடியோக்களை இதில் எனது பதிவிலிட்டுள்ளேன். அவற்றினையும் நீங்கள் சென்று